வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய ஸ்கந்த புராணம் ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் கந்த புராணம் பகுதி 9 பாயிரப் படலம் 1 முதல் 42 வரை உள்ள சோழங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் பாயிரப் படலம். முந்து ஒரு காலத்தின் மூவுலகம் தன்னில் வந்திடும் உயிர் செய்த வல்வினையதனாலே அந்தமில் மறையெல்லாம் அடிதலை தடுமாறிச் சிந்திட முனிவோரும் தேவரும் மருள் உற்றார். நெற்றியில் விழிகொண்ட நிமலனதருளாலே அற்றமில் மறையெல்லாம் ஆதியின் வரலாலே மற்று அதன் இயல்பு எல்லாம் மயலறவே நாடித் தெற்றி எனையவராலும் செப்புவது அரிதாம் ஆல். ஆனது ஒரு பொழுதின் கண்ணமரரும் முனிவோரும் மாநிலம் மிசை வைகும் மாக்களும் இறை உள்ள ஞானமதீலர் ஆகி நவின் மறை நெறி மாற்றித் தீநெறி பல ஆற்றிப் பனுவல்கள் சில செய்தார். அவனியில் அறம் எல்லாம் அருவினை என நீக்கிப் பவ நெறி அறம் என்றே பற்பலரும் செய்ய புவனமது உண்டோனும் போதனும் அது காணா சிவனருளால் அன்றித் தீர்கிலது இது என்றார். இன்ன பான்மையை எண்ணி இருவரும் பொன்னி நாடு புரந்திடும் மன்னனும் துன்னு தேவரும் சுற்றினர் வந்திடக் கன்னிபாகன் கைலையில் ஏகினார். அந்தில் செம்பொனணிமணிக் கோயிலின் முந்து கோபுரமுற்கடையிற்புகா நந்தி தேவரை நண்பொடு கண்டு நீர் எந்த யார்க்கு எம்பரவிசைப்பீரென்றார். தேவதேவன் திருமுன்னர் ஏகியே காவல் நந்திக் கடவுள் பணிந்து எழி பூவை வண்ணனும் போதனும் புங்கவர் ஏவரும் செறிந்து எய்தினர் ஈண்டு என்றான். என்ற காலையின் யாரையும் இவ்விடை கொன்றை சூடிக் கொணர்க எனச் செப்பலும் நன்றதே என நந்தி வணங்கியே சென்று மான்முதல் தேவரை எய்தினான். செம்மை போகிய சிந்தையரைக் கெழி எம்மை யாளுடையான் அருளெய்தினான் உம்மை அங்கு வர நுவன்றான் இனி வம்மின் நீர் என வல்லையில் கூவினான். விழித்த காலை விழிவழி போத நீர் துளிக்க நின்று தொழுது கவலொரீ களிக்கு நெஞ்சினர் கண்ணுதலெந்தை முன் அளித்தியால் என்றவனுடன் ஏகினார். புடை கடந்திடு பூதர்கள் போற்றுமத்தடை கடந்து தடுப்பரும் வேனிலான் படை கடந்தவர் பார்ப்படுமெண்ணிலாக்கடை கடந்து பின் அண்ணலை கண்டனர். முன்னரெய்தித் தொழுது முறை முறை சென்னி தாழ விரைஞ்சினர் சேனிடை துன்னு மாதரந்தூண்ட வந்தண்மினார் உன்னும் அன்பின் உததியினாழந்துளார். ஈர்க்கும் பாசத் திருவினையின்றொடே தீர்க்கின்றாம் இவனென்னுஞ் செருக்கினால் தூர்க்கின்றார் மலர்ச்சோதி பொற்தாண்மிசை போர்க்கின்றார் மெய்ப்பொடிப்பெனும் போர்வையே. நேயமுந்த நெடும் பகல் நீங்கிய தாயெதிர்ந்திடு கன்றின் தகைமையாய் தூய வந்தனையோடு தொழுமவர் வாயின் வந்தன வந்தன போற்றினார். அண்ணல் ஈசன் வடிவை அகந்தனில் எண்ணின் எல்லையில் இன்பம் பயக்குமால் கண்ணி நேர்வரு காட்சியராயிடின் உண்ணுமோவர் தன் செயலோதவே. மேலை வானவர் வேந்தொடு மெம்பிரான் சீலமேய திருமுன்பு மேவினார் மாலும் நான்முகத்தண்ணலும் வந்திருபாலும் ஆகிப் பரவினர் என்பவே. அம்புயாசனமுடை அண்ணல் ஆழியான் உம்பரோடித் திறமுற்றுப் போற்றுழி செம்பொனேர் முடிமிசைத் திங்கள் சேர்த்திய எம்பிரான் அருள் புரிந்து இணைய கூறுவான். ஒன்றொரு குறைகளுமுறாத பான்மையால் நன்று நும் அரசியல் நடந்த ஓவெனா குன்றவில்லுடையவோர் குழகன் செப்பலும் நின்ற மால் தொழுது இவை நெறியில் கூறுவான். ஆதியில் அயன் படைப்பல்லது என்னருண் மேதியன் அடுதொழிலேனை விண்ணவர் ஏதமில் செயன்முறை யாவும் கண்ணுதல் நாத நின்னருளினால் நடந்த நன்றரோ. கருமணி மிடருடை கடவுளின் நுனி அருளுவதொன்றுளதனைக் கூறுவன் இருநிலமேலவர் யாரும் நின்றனை பரமென உணர்கிலர் மாயைப் பான்மையால். நின்றனதுரிமையை நிகழ்த்தி மேன்மையா என்றனை அயந்தனை எண்ணுவார் சிலர் அன்றியும் நின்னுடன் அநேகர் தம்மையும் ஒன்றெனவே நினைந்துரைக்கின்றார் சிலர். காலமும் கருமமும் கடந்ததோர் பொருள் மூலமுண்டோவென மொழிகின்றார் சிலர். மேலுமுண்டோ சில விளம்ப விஞ்சையின் பாலுரு உணர்ச்சியே பரமென்பார் சிலர். ஆற்றுரு புனல் படிந்தழுக்கு நீக்கலார் சேற்றிடை வீழ்ந்தன மறைகள் செப்பிய நீற்றோடு கண்டிகை நீக்கி வன்மையால் வீற்றொரு குறி கொடுமேவுவார் சிலர்.
காமமோடு வகையும் களிப்பு நல்கலால் வாமமே பொருளென மதிக்கின்றார் சிலர். தோமிலா மூவகைத் தொழிலும் வேள்வியும் ஏமமார் பொருளென எம்புவார் சிலர். உரையிசையாதியாம் ஒலிகள் யாவையும் பிரமமதே எனப் பேசுவார் சிலர். அரிது செய் நோன்பினால் அடைந்த சித்திகள் பொருள் பிரிதிலை எனப் புகல்கின்றார் சிலர். பெருமை கொள்குலந்தொறும் பிறந்து செய்திடும் விரதமும் சீலமும் வினை கண் மாற்றிட வருகலும் பிறவுமாயங்கம் விட்டு உயிர் பரவுதல் வீடெனப் பகருவார் சிலர். அறிந்தறிந்துயிர் தொறுமதுவதாகியே பிறந்திறந்து உணர்வெலாம் பெற்று நோன்பொடு துறந்து கொன்றிட்டன துய்த்துக் கந்தமற்றிறந்திடல் முத்தியாமென்கின்றார் சிலர். நன்னல மாதரை நண்ணும் இன்பமே உன்னரு முத்தி என்றுட்கொள்வார் சிலர். இன்னன துறை தொறுமெய்தியாவரும் துன்னரும் பிறவியுள் துன்ப நீங்கலார். இறந்தன வரம் புலகெவரும் வேத நூல் மறந்தனர் பவநெறிமல்கி நாள்தொறும் சிறந்தனவவையுயிர் செய்த தொல்வினை அறிந்தருளைய நீ அமைத்தவாயினும் அங்கவர் போதமுற்றாசுரீமன சங்கையுமகன்று நின் சரணமேயுறப் புங்கவ சிறிதருள் புரிய வேண்டுமால் எங்கடம் பொருட்டென இறைவன் கூறுவான். இனிதொரு திறமதற்கிசைத்து மாறுயிர் அனையவும் புறப்பவனாதலாலவர் வினையரு நெறிமையால் வேண்டுகிற்றினின் மனனுறு மெண்ணினை மறுத்தி மாசிலாய். காதலின் அருளுமுன் கலையின் பன்மையில் கோதருமோர் கலை கொண்டு நேமி சூழ் மேதினி அதனிடை வியாதன் என்றிடு போதகமுனி எனப் போந்து வைகுதி போந்து அவன் இருந்த பின் புகரிலாமறை ஆய்ந்திடின் வந்திடும் அவற்றை நால்வகை வாய்ந்திட நல்கியே மரபினோர்க்கெல்லாம் ஈந்தனை அவரகத்திருளை நீக்தியால். அன்னதோர் மறையினை அறிந்து மையமா உன்னிய நிலையினர் உள்ளம் தேரவும் மன்னவரல்லவர் மரபிற்றேரவும் இன்னமோர் மறையுளதிதுவும் கேண்மதி. ஏற்றமதாகிய மறைக்கும் யாமுனஞ் சாற்றிய வாகமந்தனக்குமாங்கது வீற்றுற வருவது மன்று மேன்மையார் ஆற்றவும் நமதியலறையும் நீரதே. என் பெயரதற்கெனிலினிது தேர்ந்துளோர் துன்பமதகற்றிடும் தொல்புராணமாம் ஒன்பதிற்றிருவகை உண்டவற்றினை அன்புடை நந்தி முன் அறியக் கூறினேம். ஆதியில் நந்திபாலளித்த தொன்மை சேர்க்காதைகள் யாவையும் கருணையாலவன் கோதர உணர் சனற்குமாரர்க்கீந்தனன் நீதியோடு அவனிடை நிலத்தில் கேட்டியால்.
என்னலும் நன்றென இசைந்து தாழ்ந்தெழி முன்னவன் விடை கொடு முளரியான் முதல் துன்னிய வானவர் தொகையொடு ஏகியே தன்னுலகத்தின் மால் சார்தல் மேயினான். சார்தலுமயந்தனை சதமகத்தனை ஆர்தரும் அமரரை அருளினவ்வவர் சேர்தரு புறந்தொருஞ் செல்லற்கேவியே கார்த்தரு மெய்யுடைக் கடவுள் வைகினான். திருவொடு மருவியோன் செறிவுற்றெங்கணும் பரவுருமியல் பெரு பகவனாதலால் தரணியில் அருளினால் தனது சக்தியில் ஒரு கலை தன்னுடன் உதிக்க உன்னியே. பங்கயத்து அயன் வழி பராசரப் பெயர் துங்கனன் முனி பனித்தூவல் எல்லையில் கங்கை இலியோசனகந்தியோடுற அங்கவர் தம்மிடை அவதரித்தனன். மற்றவன் பதரிகாவனத்தில் வைகியே அற்றமில் பாதராயணன் எனும் பெயர் பெற்றனனாகியம்பிரான் தன் ஆணையால் கற்றிடாது உணர்ந்தனன் கரையில் வேதமே.
மீண்டும் பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.